இது பாருங்க சப்போட்டா மரம், சப்போட்டா பழம் பாருங்க இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்குது. இதில் இன்னைக்கு வந்து ரெண்டு கலையில பூ வச்சிருக்குது, அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பறிச்சுக்கலாமாப்பா? Hello friends, welcome to Sivagami garden. Friends, நம்ம மேலே வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். லேட்டுனாக்கா ஆறு மணி ஆறே கால் தான் இருக்குது. இங்கே எல்லாம் ரொம்ப இருட்டு நான் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம கொய்யாக்காய் மரம் ஃபர்ஸ்ட் நம்ம வந்தோடனே எப்பயுமே கொய்யாக்காய் மரம் தான் பார்ப்போம். நம்ம கொய்யாக்காய் எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொய்யாக்காய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு இருக்குது. மிளகா செடி வந்து வேற தொட்டிலேருந்து நம்ம இதில் எடுத்து வச்சிருக்கிறோம். பார்க்கலாம், இது நல்லா வந்தால் சரி, இல்லைன்னா இதையும் எடுத்து போட்டுடலாம். முருங்கை மரம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கை மரம் நல்லா இருக்குது. பாருங்க மேலே கட் பண்ணி விட்டது எத்தனை களை வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு துளிர் வந்திருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம கத்திரிக்காய் செடியும் நல்லா இருக்குது, பூவெல்லாம் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கத்திரிக்காய் செடியில். நம்ம வந்து இந்த வெள்ளை கேனில் மாற்றி வச்சோம் இந்த மஞ்சளை, இதுவும் நல்லா இருக்குது. கத்திரிக்காய் செடி, இது மஞ்சள், இது வாழை மரம், இது ரெண்டுமே வாழை மரம், இதுவும் மஞ்சள். நவ மரமும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சங்கன்று வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. கரும்பும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது கரும்பு. நம்ம ரெண்டே ரெண்டு கரும்பு தான் விட்டு வச்சுருந்தோம், எக்ஸ்ட்ரா இது மூணாவது வந்திருக்குது. சாமந்தி செடி எல்லாமே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அரும்பு வர மாதிரி தெரியுது எனக்கு, பார்க்கலாம் எப்போ வருதுன்னு சொல்லிட்டு. இது வந்து அக்டோபர் நவம்பரில் தான் பூ டைமு. செம்பருத்தி செடியில் எதுவும் பூ இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஒரு பூ தான் பூத்துருந்துச்சு. இன்னைக்கு நாட்டு செம்பருத்தியில் ஒன்றும் இல்லை பூ. மல்லிப்பூ செடியிலேயே அரும்பு கொஞ்சம் கொஞ்சம் அரும்பு இருக்குது. இந்த கொடி மல்லியா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க எவ்வளோ நீட் நீட்டாக போயிருக்குது இது கொடி. கொஞ்சம் சொல்லுங்க நீங்கள், இது என்ன பண்ணலாம், அப்படியே விடலாமா கட் பண்ணி எடுக்கலாமான்னு எனக்கு தெரியல. தப்பளி மரம் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இந்த கீழே இருக்கிற கிளையெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாமா இல்லை அப்படியே விடலாமான்னு சொல்லுங்க. ஏன்னா நம்ம கீழே இருக்கிற கிளை அப்படியே விட்டோம்னாக்கா இந்த மேலே இருக்கிற இதுக்கெல்லாம் சத்து கிடைக்காது. முருங்கை மரமும் நல்லா இருக்குது. மாங்காய் மரம் நம்ம கீழே இருந்து மேலே எடுத்து வச்சிருக்கிறோம். மாங்காய் மரமும் நல்லா இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து டெல்லி கனகாமர செடியில் பூ நிறைய பூத்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க நம்ம கருவேப்பிலை செடி ஒன்று பெரிய கருவேப்பிலை கன்று வந்து காஞ்சி போயிடுச்சு. இது நல்லா இருக்குது பாருங்க, ரெண்டுமே நல்லா இருக்குது. நெல்லிக்காய் மரமும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கனகாமர செடி, நாட்டு கனகாமர செடி இது. நேற்று தான் நம்ம வந்து எல்லாத்துலேயுமே மண் கலவையை சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு போனோம், எருவெல்லாம் போட்டு. பார்க்கலாம் இன்னும் ரெண்டு நாள் இதில் பூ வருதா என்னன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மண் சேர்த்தோம், எருவெல்லாம் போட்டிருக்கிறோம் நிறைய. இது மாதிரி எவ்வளோ பூ பூத்துருக்குது மண் மிளகா செடியில், குண்டு மிளகா செடியில் பூ வந்திருக்குது, பார்க்கலாம். சம்பிங்கி செடி வந்து கட் பண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும். இதை வச்சு ஒரு மூணு நாலு முறை நான் சைடில் இருக்கிற கிளையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். பூ எப்போ வரும்னு தெரியல. இது பாருங்க, இதுவும் நான் நேற்று தான் மண் எல்லாமே எருவு போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து எது காஞ்ச மாதிரி இருக்குதோ அதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றலாம். ஜாதி மல்லி செடியில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அரும்பு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
நாட்டு கனகாமரம் பூவும் நல்லா பூத்துருக்குது. கத்திரிக்காய் செடியில் வந்து இது பாருங்க, ஒரு கத்திரிக்காய் வச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதுவும் வந்து அந்த கத்திரிக்காய் தான். நம்ம கரும்பு முருங்கையும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சைடில் இருக்கிற கிளையெல்லாம் ஒடிச்சு விட்டுருந்தோம். கரும்பு முருங்கையும் நல்லா இருக்குது. இன்னைக்கு வந்து நான் சப்போட்டா மரம் எடுத்துன்னு வந்திருக்கிறேன் மேலே. இது வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ண காய்கறி வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க எவ்வளோண்டு பழத்தோல். இது பாருங்க சப்போட்டா மரம், சப்போட்டா பழம் பாருங்க இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்குது. இதில் ஒன்று ரெண்டு இது ஒன்று மூணு சப்போட்டா பழம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் இது கீழவே வைக்கலாம்னு நினச்சேன் பால்கனியில். ஆனால் நம்ம இது மேலே வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா மழை வந்துச்சுன்னா மழை தண்ணி இது மேலே பட்டுச்சுனாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும் செடி. அதனால் நம்ம வேற கவரில் மாற்றி வைக்கலாம். இங்கே மேலேயே மண் கலவையெல்லாம் சேர்த்து எடுத்துன்னு வந்திருக்கிறோம். இது உள்ளே எடுத்து வைக்கலாம் அத்தை. நான் நாட்டு கனகாமரம் பூ பாருங்க, இன்னைக்கு இப்போ மறுபடியும் வந்துருக்கு. நேற்று தான் நம்ம பூவெல்லாம் பறிச்சுன்னு போனோம். பாருங்க பூ நிறைய பூத்துருக்குது. நாளைக்கு நம்ம கிள்ளிக்கலாம். இதுலேருந்து கத்திரிக்காவும் நல்லா இருக்குது பாருங்க. அடுக்கு செம்பருத்தி வந்து ஒன்று பூத்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றணும் நம்ம செம்பருத்தி செடிக்கெல்லாம். இதுல செம்பருத்தி செடியில் நல்லா எல்லாமே அரும்பு நல்லா இருக்குது. எத்தனை கொட்டுச்சுன்னு தெரியல. இந்த பாருங்க அரளி செடியில இன்னைக்கு வந்து ரெண்டு களையில பூ வச்சிருக்குது. எவ்வளோ அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பறிச்சுக்கலாமாப்பா? இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு மூணு இது ரெண்டு அஞ்சு பூ பூத்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. செம்பருத்தி செடியில வந்து கொஞ்சம் உயரமா வளர்ந்துருக்குது. ஆனா பூ அரும்பு வர்ற டைம் தான், எப்போ வைக்கணும்னு தெரியல, பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம கார்டன்ல இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.